திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் இரண்டு. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணாம் திரள் நிறையறுபதம் முரள்வன இவையோர் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. இந்திரன் அதிபதியாயிருக்கும் கீழ்த்திசையை சூரியன் நெருங்கிவிட்டான். இருள் நீங்கவும் உதய ஒளி பரவியது. தாமரை போன்ற உன்னுடைய திருமுகத்தில் தோன்றுகின்ற கருணையைப் போல சூரியன் மேல் எழ எழ உனது கண் போன்ற வாசனை மிக்க தாமரை மலர அவ்விடம் திரளும் வரிசை வரிசையான வண்டு கூட்டங்கள் ஒலித்து ரீங்காரம் செய்கின்றன. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, அருட்செல்வத்தை கொடு அருட்செல்வத்தை கொடுக்க வருகின்ற ஆனந்த மலையே, அலையுடைய கடல் போன்றவனே, இவற்றை திருவுள்ளம் பற்றுக. பள்ளி எழுந்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம்.